அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய புர்கா ஷால் கலெக்ஷன் நீங்கள் வாங்கணும்னா நம்ம கவுஸ் ரெடிமேட் வாங்க. லால்பேட்டையில் இருக்கிற நம்ம கவுஸ் ரெடிமேட் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். அதை காட்டுங்க, ஃபுல்லாக நிறைய ஃபுல்லாக புர்கா ஷால் தான். எத்தனை ஷால் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த ஒரு கலெக்ஷன் இப்போ காட்டுறேன், இப்போதைக்கு இந்த கலெக்ஷனை காட்டுறேன். நல்லா சாஃப்ட்டு கிளாத்து, சிஃபான் கிளாத்லேயே பாப்கார்ன் கிளாத்லேயே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது. நல்லா பொச பொசன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து நிறைய டிசைன், ஒரு ஒரு டிசைனாக ஒரு ஒரு வீடியோவில் போடுறேன். இன்ஷால்லா நிறைய நீங்கள் டிசைன் பார்க்கலாம். வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இல்லைன்னா இந்த இந்த மாதிரி பாருங்கள், ப்ளைனாக ப்ளைன்லேயே செக்குடு, இதெல்லாம் ப்ளைன்லேயே செக்குடு, சூப்பர் சூப்பராக இருக்கும். கிளாத்லாம் சாஃப்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும், போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதாவது வேணும், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தவங்களும் எடுக்கலாம், மார்க் பண்ணி அனுப்புகிறவங்களும் அனுப்பலாம். எப்படி வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு பீஸு தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நீங்கள் எந்த சால் வேணாலுமே எடுத்துக்கலாம். எல்லா சாலுமே ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் மார்க் பண்ணி இந்த சாலில் ஒன்று, இந்த சாலில் ஒன்று, அந்த சாலில் ஒன்று அப்படின்னு கூட மார்க் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சால் தான் எடுக்கணும்லாம் இல்லை, எந்த சால் வேணாலும் ஒன்று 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 எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் ஒரு சால் எடுத்தால் கூட ஷிப்பிங் பண்ணுறோம். ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் பத்து சால் வரைக்குமே ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. இல்லைன்னா நீங்கள் எத்தனை சால் வேணாலும் எடுங்க, வெறும் ஐம்பது ரூபா ஷிப்பிங்கு போட்டுடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.